மாடு விட்டாச்சு. பார்வையாளர்கள் மூலமாக வந்து
ஓடி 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 ஓடி.
பைக்கு டியோ ஸ்கூட்டி ஓ கார்போ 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 3 பைக்கு காலி.
ஓடி ஓடி
ஓடு. முதலாவதாக Marakkavalasai KMK Muthaiah Konar KSU Paris Khan Kalanivasal Neelakanta Pillaiyar Vasu Nadar. இரண்டாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Koothangudi Vadavakuth Ayyanar. மூன்றாவதாக திருவாப்பாடி புல்லட் ராவுத்தர் உறுதிக்கோட்டை கதிரேசன் மகா பைனான். நான்காவதாக Ariyamarakkadu Marimuthu brother SR Nendal Kaliamman. மொத்தம் 34 வண்டி, 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. நடைபெறுகிற கரிச்சான் மாட்டுல 34 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. போங்க வெற்றி பாய் கொடி விடுங்க போய். முதமாடு Marakkavalasai KMK Muthaiah Konar KSU Paris Khan.
இங்கிட்டு வச்சுக்க, இங்கிட்டு வச்சுக்க. வண்டி ஆஃப் ஆகும், என் வண்டி ஆஃப் ஆகும்.
ஓட்டுற மாடு அண்ணே கரிச்சா மாடு ரெண்டா பிரிச்சிருக்கிறோம்னே. புது போட்டு இதுவரைக்கும் 45 ஆயிருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. இரண்டாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Koothangudi Vadavakuth Ayyanar. மூன்றாவதாக Ariyamarakkadu Marimuthu brother SR Nendal Kaliamman. நான்காவதாக திருவாப்பாடி புல்லட் ராவுத்தர் உறுதிக்கோட்டை கதிரேசன் மகா பைனான். எங்கே பாப்பா?
ஓடி ஓடி.
கார்லேச போட்டோம். 34 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று கரிச்சான் இருக்கு, இன்னும் புது பூட்டு இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க நின்னுக்கிறீங்க நின்னுக்கிறீங்க. முதமாடு Marakkavalasai KMK Muthaiah Konar KSU Paris Khan Kalanivasal Vasu Nadar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கூத்தங்குடி வடபகுத்து ஐயனார் காட்டுக்குடி AKM Sivanya அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக Ariyamarakkadu Marimuthu brother SR Nendal Kaliamman. நான்காவதாக திருவாப்பாடி ஐந்தாவதாக கூவனூர். தற்பொழுது ஆறாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ். ஏழாவதாக காரணிக்காடு நபியா பானு. 34 வண்டிகள் ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு கரிச்சான் மாட்டுல. அது இல்லாம புதுப்பூட்டு மாடு இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. போடுங்க. அப்ப எல்லாம் கோட்டுல எல்லாம் ஒண்ணா வருது.
ஓடிங்க ஓடிங்க.
முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ். சார் லேசா போட்டோம். ஐயா இங்க வாங்க. விழா கமிட்டி முதல்ல எல்லாம் அப்படி பண்ணல, இப்படி போயிருங்க. முன்னாடி போங்க, நீங்க அங்க கொடிக்கு போங்க. இரண்டாவதாக கூத்தங்குடி வடவகூத்த ஐயனார், காட்டுக்குடி AKM Sukanya அவர்களுடைய மாடு. ஆமா, இதே மாதிரி வந்தா போதும். முதல்ல இப்படிதான் வந்தாங்க, அதே மாதிரி வந்துட்டாங்கன்னா போதும். காரு அண்ணே, காரை ஒதுக்குங்க. முதமாடு மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ் அண்ணே. ரெண்டு சுற்று பந்தயம் எல்லாரும் நின்னுக்கிறீங்க. 34 வண்டி. அடுத்து புதுப்பூட்டு இருக்கு. இரண்டாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Koothangudi Vadavakoothu Ayyanar. மூன்றாவதாக கழனிவாசல் வாசு நாடார் மரக்காவலசை KMK Muthiah Konar. மொத்தம் 34 வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம்.
அப்படியே பின்னாடி போய்ட்டுருமா?
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
பின்னாடி போய்ட்டுருமா?
இது இல்லாம புதுப்பூட்டு ஒரு 45 இருக்கு.
அப்படியே ஓடி ஓடி போயிடும் முன்னாடி.
ஆறாவதாக திருவாப்பாடி.
அடுத்து போறீங்களா?
மதமாடு அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Koothangudi Vadavakoothu Ayyanar அவர்களுடைய மாடு.
வளைவுண்ணே, ஓட்டிங்க ஓட்டு, அட்வான்ஸ் ஓட்டுங்க. மாடு வரும், வளையினே வளையினே, போதனே, இது பாட்டானே, போதனே போதனே, மாடு வளையினே, மாடு வருதுண்ணே, இறக்கிறேன் இறக்கிறேன், நல்லா இறக்கிறேன். ஏன்னா மாடு இங்கிட்டு தான் வளையும். ஓடுங்க ஓடுங்க.
SRM Nabiya முதமாடு மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கூத்தங்குடி வடவகுத்து ஐயனார் காட்டுக்குடி AKM Sivanya அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மரக்கவலசை KMK Muthiah Konar KSU Paris Khan அவர்களுடைய மாடு. நான்காவதாக மாவையில் RAS Indrani அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu அவர்களுடைய மாடு. ஆறாவதாக அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர் SR Nendal Kaliamman. ஏழாவதாக வடவயல் RK Servai. எட்டாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brother. நமக்கு இங்க பார்த்து திருப்பிக்கிறனே. பச்சைக்கொடி வந்து bus stop, Kandichangadu bus stop. திருப்பி லெப்ட் ஓரம் கட்டு. மாடெல்லாம் போகட்டும்.
ஓடினே ஓடினே.
நல்லா ஒட்டிக்க, நல்லா ஒட்டிக்க. மாடு வச்சு மாத்தி விட உந்துரு. மாடு கவனம், கவனம், கவனமா போங்க.
அப்படின்னு முடி. இது கேப்பாத்துல இருக்குது.
அண்ணே வீடியோ அண்ணே இப்படி வாங்கண்ணே, இப்படி வாங்க. அவ்வளவு பக்கத்துல எல்லாம் இருக்காது, முன்னாடி வந்து எடுங்க. மதமாடு மரக்காவலசை KMK Muthiah Konar, Kalanivasal Vasu Nadar, KSU Paris Khan அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Koothangudi AKM Sivanya, Kattukudi AKM Sivanya, Koothangudi Vadavakoothu Ayyanar. மூன்றாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu. நான்காவதாக புத்தங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ். ஐந்தாவதாக Ariyamarakkadu Marimuthu brother SR Nendal Kaliamman. ஆறாவதாக திருவாப்பாடி புல்லட் ராவுத்தர். ஏழாவதாக
அட்ரா
எந்த ஊர் சந்தை?
ஓடி நோடி.
மாடு எப்படியே வந்துச்சுன்னா மாப்பிள்ளைய அட்வான்ஸா போய் வீடியோ கவனம் எல்லாம் கூட கவனமா எடுக்கணும் சொல்லிட்டேன். மதமாடு Marakkavilasai KMK Muthiah Konar, KSU Paris Khan, Kalanivasal Neelakanta Pillaiyar Vasu Nadar அவர்களுடைய மாடு. அருணு விக்ராந்த் ஓட்டுற மாடு. இரண்டாவதாக காட்டுக்குடி AKM Sivanya, Koothangudi Vadavakoothu Ayyanar.
ஆஃப் ஆகுதா? ஓரம் கட்டிடுங்க, ஓரம் கட்டிடுங்க. ஒன்று ஓரம் கட்ட நல்லா இறக்கிக்கண்ணே. மாடு வருதுண்ணே, நல்லா இறக்கி விட வேண்டி.
மூன்றாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu. நான்காவதாக இரண்டாவதாக கூத்தங்குடி, மூன்றாவதாக காரணிக்காடு, நான்காவதாக மாங்குடி, ஐந்தாவதாக அரியமரக்காடு, ஆறாவதாக சோழகனார் வயல், ஏழாவதாக திருவாப்பாடி, எட்டாவதாக மாவையல். 24 வண்டியில 8 வண்டி தனியா.
மதமாடு கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார். மரக்காவலசை KMK Muthiah Kona KSU Waris Khan அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தற்பொழுது அரிய மரக்காடு மாங்குடியா மரக்காவலசையா பாலசுந்தரமா அருணா சுந்தரபாண்டிய ஓடிக்கிறேன்.
கேப் கிடக்கு, வேகத்தில் இருக்கு.
மாடு கவனம்.
வேணாம், வேகத்தில் இருக்கு, போட்டுங்க.
கார்போ கார்போ மாடு கூட கார்போ ஓடிக்க ஓடிக்க.
முன்னாடி வந்துடணும். ஓடிங்க ஓடிங்க, மாட்டை ஓடி போய்
பைக்கு ஓட்டியா பைக் தள்ளிக்க தள்ளி
ஓடிடு.
கார் ஓடுலேட்டா. முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ் அவர்களுடைய மாடு. பழனி வாசல் சோமசுந்தரம் சுந்தரபாண்டி ஓட்டுற மாடு. தற்பொழுது முதலாவதாக கூத்தங்குடி வடபகூத்து ஐயனார் அவர்களுடைய மாடு.
பாசே
இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar KSU Waris Khan Kalanivasal Vasu Nadar அவர்களுடைய மாடு.
வண்டி கொஞ்சம் கண்டிஷன் சரியில்லை, ரன்னிங்லேயே ஆஃப் ஆயிடுது.
மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன்
நீ கொஞ்சம் முன்னாடி வாங்க, டைட்டாக எடுத்துருவோம்.
முடத்திக்காடு நாகராஜம்பலம் நினைவாக பட்டவ ஐயனார். ஐந்தாவதாக அரியமரக்காடு, ஆறாவதாக திருவாப்பாடி புல்லட் ராவுத்தர். கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார். கார் விவரமா நின்னுக்கிறீங்க, கார் வந்துரு. லாரியை ஒதுக்க, லாரியை ஒதுக்கு. வரிசையா லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, பஸ் கிடக்கு, காரு கிடக்கு, கவனம். பதமாடு கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார், காட்டுக்குடி AKM Sivanya. இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar KSU Waris Khan Palanivasal Vasu Nadar. மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடத்திக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. நான்காவதாக அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர் SR Nendal Kaliamman.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
ஐந்தாவதாக திருவாப்பாடி புல்லட் ராவுத்தர். இங்க வாங்க பைக்கு. யூடியூப்ல தவிர பாக்கி யாரும் போகாது, இங்க வாங்க. யூடியூப் மட்டும் எடுத்தா போதும், இங்க வந்துருங்க. மதமாடு கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார்.
காட்டுக்குடி சிவன்யா AKM, இரண்டாவதாக மரக்காவலசை, மூன்றாவதாக சோழகனார் வயல். கழனிவாசல் இளையராஜாவா மாவிலங்காவயல் இளையராஜாவா?
கொஞ்சம் முன்னாடி வா லைட்டா.
மரக்காவலசை அருணா இளையராஜாவா? வெரசு ஓட்டிக்க பைக்கு கவனம் பள்ளம். முதலாவதாக கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார், காட்டுக்குடி AKM Sivanya. இரண்டாவதாக மரக்காவலசை, மூன்றாவதாக சோழகனார் வயல், நான்காவதாக அரியமரக்காடு. வெரசு ஓட்டிக்கிறீங்க எல்லாரும் நல்லா, யாரும் அடைச்சுக்கப்படாது. முதமாடு கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார், காட்டுக்குடி AKM Sivanya அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar, Kalanivasal Vasunadar. மூன்றாவது தற்பொழுது இரண்டாவதாக சோழகனார் வயல், மூன்றாவதாக மரக்காவலசை, நான்காவதாக திருவாப்பாடி அரியமரக்காடா.
கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவா போனேன்.
கார் பைய போங்க, கார் அடிக்காம போனேன்.
ஓடி ஓடி.
வீடியோ எல்லக்கோடு கவனம், வெள்ளக்கோடு கவனம் சொல்லிட்டேன்.
ஓடிங்க ஓடிங்க.
முதமாடு கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார், இரண்டாவதாக மரக்காவலசை.
அண்ணே மெதுவா போனேன்.
தற்பொழுது முதலாவதாக மரக்காவலசை, இரண்டாவதாக கூத்தங்குடி, மூன்றாவதாக சோழகனார் வயல், நான்காவதாக அரியமரக்காடு.
அப்படியே ரைட்லேயே ரைட்லேயே வச்சுக்கணும்.
நாலாம் மாடு வீடியோ கவனம், நாலாவது மாடு வீடியோ கவனம். போட்டகிறேன்.